பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள திலக் தந்தையே ஆண்மையில் சிங்கம் போன்ற நீங்கள் ஆழ்ந்த மௌனத்தில் இருப்பது அழகல்ல ராமனிடம் ஒழிக்காமல் சொல்லுங்கள் உங்கள் விருப்பங்களை என்னை மைந்தனாக கருதாது ஒரு நண்பனாக நினையுங்கள் அன்போடு சொல்வீர்களே ராமா நீ என் நண்பன் என்று மன்னரின் தீர்க்க என் உயிரையும் தருவேன் மாதா தாங்களும் மனவேதனையோடு இருக்க காரணம் என்ன இருவரின் துயரமும் நீங்குவதற்கு செய்ய வேண்டியது என்ன முதலிலே சொன்னேனே நீ சம்மதிப்பதை பொறுத்து இவருடைய துயரம் நீங்க வழி கிடைக்கும் ராமனிடம் சந்தேகமா அப்பாவின் நாணையை மதிக்காமல் இருப்பேனா பிரச்சனையின் இந்த ராமனை பாசத்தோடு பறிவோடு வளர்த்தீர்களே ராமன் மேல் ஏன் இந்த சந்தேகங்கள் மன்னிக்க முடியாத குற்றம் அளித்திருக்கிறேன் அதனால் தான் மன்னவரும் மௌனமாக இருக்கிறார் மாதாவுக்கும் என் மேல் சந்தேகங்கள் இல்லை ராமா எனக்கு நன்றாக உன்னை தெரியும் வாய்மையே உனது வாழ்வு என்ற மன்னருக்கு மன்னருக்கு என்னம்மா அம்மாவே என்னை சந்தேகித்தால் ராமன் தன் தோலை உரித்து செருப்பாக்கி உங்களுக்கு போடுவான் பிள்ளை இடத்தில் எல்லா உரிமையும் உண்டு தந்தையார் தயங்கினால் அவர் சார்பிலே அம்மா சொல்லுங்கள் பிரச்சனைகள் தீர்ந்தால் போதும் சொல்லுங்கள் என்று நீ கேட்பதால் சொல்கிறேன் இந்த மன்னவர் எனக்கு இரண்டு வரங்களை தந்தார் அவைகளை நீ சேவைப்படும்போது கேட்கலாம் என்றார் நான் இன்று அவரிடம் அந்த இரு வரங்களைக் கேட்டேன் அப்பாவுக்கு இப்போது வரம் தருவதற்கு பிள்ளை பாசம் குறுக்கே வந்து மறைக்கிறது அதை தர மறுத்தால் வாய்மையும் நேர்மையும் சிரிக்குமே என்று தயங்குகிறார் ஹயோத்தி மன்னர் இந்த சங்கட நிலமையினால் உண்மை நிலையை உன்னிடம் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார் அந்த இரு வரங்கள் என்ன முதல் வரம் உனக்கு பதிலாக வரதனுக்கு பட்டாபிஷேகம் அடுத்த வரம் அடுத்த வரம் கோலத்திலே உனக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம் மாதா இந்த சிறிய பிரச்சனைக்கு இத்தனை விவாதங்களா இது பெருமைக்குரிய வாய்ப்பல்லவா ஒரே நேரம் அம்மாவின் ஆசைகளை அருமை தந்தை வழங்கிய வரங்களை செயலாக்கும் பேரு எந்த ஒரு மகனுக்கும் கிடைக்காத பேரல்லவா பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்க ராமனுக்கு யாருடைய ஆணையம் தேவையில்லை அவனை போன்ற அன்பு தம்பிக்கு மனப்பூர்வமாக ராமன் அதை தருவான் அடுத்து வனவாசம் முன்னர் செய்த புண்ணியத்தின் பலன்தான் உங்கள் விருப்பமாக எழுந்து பிறர்க்கறிய வாய்ப்பினை தருகிறது அங்கே ஞானத்தில் பழுத்த மகான்கள் முனிவர்களின் தரிசனம் பெறுவேன் அந்த தரிசனத்தால் புத்துணர்வு புலநடக்கம் பெறுவேன் அம்மா மகத்தான நன்மைகள் அல்லவா தேடி வருகிறது மன்னரின் ஆணைப்படி நடத்தல் மாதாவின் ஆசைப்படி என் தம்பிக்கு ராஜ்யம் தருதல் நான் துறவு பூண்டு வனம் செல்லுதல் மாதா இதுதானே பிரச்சனைகள் இன்னும் ஏதாவது மன்னருக்கு இல்லை உன்னுடைய சம்மதத்தில் பரதனுக்கு ஆட்சி மன்னருக்கு இதை தவிர வேறு துயர் இல்லை அவருக்கு நீயே சொல்லிவிடு கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன்னை வனம் செல்ல ஆணையிடுங்கள் என்று நாளை அவ பெயர் என் மன்னவருக்கு வரக்கூடாது மன்னவரே உங்கள் விருப்பங்களை நான் அறிந்தேன் அதை திரும்பவும் உங்கள் வாய்மொழியாக எனக்கு சொல்ல வேண்டியதில்லை ஒரு மைந்தனின் முதற்கடமையே அவன் தனது தந்தையின் ஆசைகளை அறிந்து அதன்படி நடந்து கொள்ளுதல் மிகவும் வேதனை எப்படி சொல்ல தந்தையே சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி தாங்கள் இப்படியெல்லாம் சிரமப்படலாமா தந்தையே ராமனிடம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா நான் நடந்து கொள்ளும் முறையிலும் சந்தேகந்தானா மைந்தனை மனமாற வாழ்த்துங்கள் தாழ்மையுடன் சொல்கிறேன் மறுமொழி கூறாமல் வனம் போவேன் தாம் பெற்ற மைந்திருந்த உரிமையில் வனம் செல்ல ஆணையிடுங்கள் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ராமனின் ஜீவ லட்சியத்தில் நின்று கடமையை நான் காத்துக் கொள்ள என் மாதாவிடத்திலும் மாதா சுமித்ராவிடத்திலும் ஆசி கேட்டு வனம் செல்லும் முன்னால் தாழ் நான் விடை கேட்க மீண்டும் வருவேன் சரியம்மா போக விடை கொடுங்கள் இனிமேல் இதற்கு அவசியம் இல்லை. நல்ல சமயம் பார்த்து வந்தாய் இரவு முழுவதும் விஷ்ணு ஜபம் செய்தேன் அம்மாவின் கையால் மங்களகரமான குங்குமத்தை திலகமாக இட்டு விடுகிறேன் உட்கார் ஆசனத்தில் உட்கார் பகவானின் பிரசாதத்தை எடுத்து வருகிறேன் ஏன் நிற்கிறாய் உட்கார் இல்லை போக வேண்டுமா இனி இதன் மேல் உங்கள் மைந்தன் அரியாசனத்தில் அமர்கின்ற நேரத்தில் அம்மா அளிக்கின்ற இதன் மீது உட்காரக்கூடாதா அம்மா தங்களுக்கு புரியாததில்லை ராமனுக்கு தர்பாசனத்தில் அமரும் வேலை வந்திருக்கிறது செல்கிறாயா தவம் செய்யவா தாயே மன்னர் முனிவர் கோலம் பூண்டு என்னை வனவாசம் செல்லின்றார். பதினான்கு வருடம் நான் வனம் செல்வேன் எனக்கு பதிலாக அயோத்தியின் அரியாசனத்தை பரதனுக்கு தருகிறார் சிரிக்காமல் சொல்லி அம்மாவை சிரிக்க வைக்கிறாயா மாதா இல்லை நடக்க இருக்கிற உண்மை மைந்தனுக்கு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இன்றே நான் வனம் போகிறேன் அம்மா கலங்காதீர்கள் அம்மா அயோத்தியின் மகாராணியார் இப்படி கலங்கி போவது இயல்புக்கு அவர்தானே சிந்தித்து சீராக முடிவெடுத்தார் அவர்தானே குலகுரு குருநாதர் மகரிஷி வசிஷ்டரை நெருக்கத்திலே நல்லதொரு நேரம் பார்க்க சொன்னவர் ஏன் நிச்சயித்ததை நிராகரிக்கிறார் ஏன் பெற்ற என்னை விட கைகையை தானே உன்னிடம் அதிக பிரியம் வைத்திருந்த முடிவை அவள் ஏன் தடுக்கவில்லை இந்த முடிவு மகாராணி அன்னை கைகையை சொல்லித்தான் கைகை ஆம் மாதா மன்னர் அவர்கள் தேவாசர யுத்தத்தின் போது அன்னை கை கை கீறு வரம் தந்திருக்கிறார் இப்போது பெற்றுக்கொண்டார் பட்டாபிஷேகம் இந்த ராமனுக்கு வருடம் வனவாசம் மாதா நான் செல்ல அதற்காக மைந்தன் விடைபெற வந்திருக்கிறேன் மாதா பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்கிறாய் அதற்கு மகனே அம்மாவிடம் நீ விடைபெற வந்தாயா இத்தனை வேகத்தில் மின்னல் கூட செயல்படாதே மைந்தா உனது உனது இந்த பேச்சின் மீது உன் தாய்க்கு நம்பிக்கை இல்லை எத்தனை சாதாரணமாக சொல்கிறாய் வனவாசத்தை வனவாசம் என்றால் அர்த்தமாவது அறிவாயா என் மகனே நீ சென்று விட்ட பிறகு உன் பிரிவை நான் தாங்க வேண்டுமா இல்லை இல்லை என்னை விட்டு நீ செல்லக்கூடாது என்னை விட்டு நீ செல்லக்கூடாது என்னை விட்டு நீ செல்லக்கூடாது ஓ என்று மன்னரின் கட்டளை மாதா மகாராணிக்கும் கட்டளையிட உரிமை இருக்கிறது மாதா ஆணையை மீறி நீ எங்கும் செல்லக்கூடாது மாதாவிடம் இருந்துதானே கட்டளை பிறந்திருக்கிறது மாதா கைகை தானே இவ்வாறு கட்டளையிட்டது கைகே சொன்னால் தான் அவள் கட்டளையை ஏன் மதிக்கிறாய்